ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரூர் மாவட்டத்தில் பாலம்ங்கிற ஒரு தனியார் வேலைவாய்ப்பு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாலம் திட்டம், நகர வாழ்வாதார மையம், கரூரில் தனியார் வேலைவாய்ப்பு, இதுக்கான விண்ணப்ப படிவம் இது. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணால் தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். இதில் வந்து விண்ணப்பதாரரின் பெயர் ஆதார் அட்டையில் உள்ளபடி எழுதிக்கணும். பாலினம் ஆண் பெண் என்னங்கிறத குறி குறிப்பிடணும். தந்தையின் பெயர் அந்த இடத்துல தந்தையின் பெயர், தாயின் பெயர், பிறந்த தேதி, வயது, மாற்றுத்திறனாளியா ஆம் எனில் ஆம், இல்லை எனில் இல்லை. அதே மாதிரி வகுப்பு பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, அதர்ஸ்னால் அதர்ஸ், வறுமைக்கோடு பட்டியல் எண் இருந்தால் கொடுங்க. தொலைபேசி எண், கைபேசி எண், தாங்கள் வசிக்கும் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சியின் பெயர், தொடர்புக்கான முகவரி, நிரந்தர முகவரி, ஆதார் எண், கல்வி தகுதி, தற்போதைய பணியின் விவரம் மற்றும் பணி அனுபவம் குறித்த விவரம், விண்ணப்பிக்கும் நோக்கம் நேரடி வேலைவாய்ப்பு, பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு, தொழில் முனைவோர், இதில் நீங்கள் எது விரும்புகிறீங்கன்னு, பணியில் சேர விரும்பும் துறை ஜவுளி மற்றும் தையல், எலக்ட்ரீஷியன், அழகுக்கலை, உணவகம் மற்றும் விடுதி, கணக்காளர், கணினி இயக்குபவர், பிளம்பிங், பெயிண்டிங், கொரியர், சு சுகாதார உதவியாளர் மற்றும் இதர பணிகள். தொழில் முனைவோராக விருப்பம் எனில் தேவைப்படும் பயிற்சியின் விவரங்களை குறிப்பிடணும். திறன் பயிற்சி பெற்றிருப்பின் அதன் விவரமும் குறி குறிப்பிடணும். என்ன பயிற்சி பெற்றீங்க, பயிற்சி பெற்ற வருடம், துறையின் விவரம், பயிற்சி காலம், குறிப்பு இதெல்லாம் கொடுக்கணும். இதே மாதிரி இதை வந்து தேதி, விண்ணப்பதாரர் கையொப்பம் போ போட்டு இதை அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பூர்த்தி செய்யப்படும் விண்ணப்ப படிவம் வந்து ஒம்பது நாலு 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 ஜீரோ நாலு நாலு ஒம்பது ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு எண்ணின் மூலமாகவோ அல்லது க Karur C L C at Gmail dot காம்ங்கிற மின்னஞ்சல் மூலமாகவோ நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம், கரூர் மாநகராட்சி அலுவலகம், அனைத்து நகராட்சி அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள், வட்டாட்சியர் அலுவலகங்கள், ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள், கிராம ஊராட்சி அலுவலகங்கள் ஆகிய அலுவலகங்களில் பாலம் திட்டத்திற்கான பிரத்யேக பய விண்ணப்பங்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதை இதை வந்து அப்படி இல்லைன்னா படிவம் பெ பெறும் பெட்டியிலோ செலுத்தலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த அலுவலகங்களில் செலுத்தலாம், அப்படி இல்லைன்னா அந்த படிவம் வச்சுருக்க பெட்டியில் செலுத்தலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட அனைத்து அலுவலகங்களும் இந்த விண்ணப்ப படிவம் ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு மகளிர் திட்ட அலுவலகம் முகவரி கொடுத்துருக்காங்க. மகளிர் திட்டம், தமிழ்நாடு மாநகர மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், அறை எண் இரநூத்தி பன்னெண்டு, இரண்டாவது தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கரூர் ஆறு மூணு ஒம்பது ஜீரோ ஜீரோ ஏழுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.